రాజకీయాలు రావాలంటే ఇంత కక్షపూరిత రాజకీయాలు వస్తున్నాయి. త్వరలో నిజ నిజాలు బయట వస్తాయి.
ஆமா అమ్మా అమ్మా ఎవరమ్మా కారణం ఉన్నారు వెనకాలమ్మా?
ఖచ్చితంగా ఖచ్చితంగా నిజ నిజాలు బయట వస్తాయి. ఉన్నారు ఉన్నారు త్వరలో తెలుస్తుంది. తొందరలో తొందరలో తెలుస్తుంది, అన్ని తెలుస్తాయి.
అమ్మా.
ఒక్కొక్కరికి ఉంటారు.
பெண் அரசியல் லீடர் படுக்கை அறையில் ரகசிய கேமரா. மகனைப் போல வளர்க்கப்பட்டவர் செய்த பச்சை துரோகம். உளவு பார்க்கச் சொன்ன அரசியல்வாதி. காட்டிக் கொடுத்த டாட்டூ. காளஹஸ்தியில் கொலை. சென்னை கூவத்தில் வீசிய கொடூரம். ஆந்திர அரசியலில் புயலை கிளப்பிய பொலிட்டிக்கல் மர்டர். அடுத்தடுத்து வெளியாகும் அதிர்ச்சி பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியின் காளஹஸ்தி தொகுதி பொறுப்பாளரான வினுதா கோட்டா என்பவரிடம் கார் ஓட்டுநராகவும் உதவியாளராகவும் பணியாற்றி வந்தவர் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஸ்ரீனிவாசலு. இவரை மிக கொடூரமாக சித்திரவதைக்குள்ளாகி படுகொலை செய்து சென்னை பேசின் பிரிட்ஜ் கூவமாற்றில் கடந்த எட்டாம் தேதி சடலத்தை வீசியதாக காளஹஸ்தி தொகுதி பொறுப்பாளர் வினுதா கோட்டா, அவரது கணவர் சந்திரபாபு, திருப்பதியை சேர்ந்த உதவியாளர் கோபி, கார் ஓட்டுநர் ஷேக்தாசன் ஆகியோரை சென்னை ஏழு கிணறு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கைதான வினுதா கோட்டாவை ஏழு கிணறு போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. கொலை செய்யப்பட்ட ஸ்ரீனிவாசுலு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இருந்து வினுதா கோட்டா வீட்டில் வேலை செய்து வந்துள்ளார். மிகவும் நம்பிக்கையானவராகவும் மகனைப் போல வளர்க்கப்பட்டார் எனவும் கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் ஆசைப்பட்ட காளஹஸ்தி தொகுதியை வினுதா கோட்டாவிற்கு கொடுக்கப்பட இருந்தது. ஆனால் கூட்டணி கட்சியான தெலுங்கு தேச கட்சியை சேர்ந்த பஜாலா சுதீர் ரெட்டியும் இதே தொகுதியை கேட்டு பெற்று தேர்தலில் வெற்றியும் பெற்று எம்எல்ஏ ஆனார். இதனால் இரண்டு பேருக்கும் இடையே முன் விரோதம் ஏற்பட்டது. மேலும் என்றைக்கு இருந்தாலும் வினுதா தனக்கு எதிரானவர். எனவே அவரது அரசியல் செல்வாக்கை காலி செய்ய திட்டமிட்ட எம்எல்ஏ சுதீர் வினுதாவிற்கு மிக நம்பிக்கையானவராக இருந்த ஸ்ரீனிவாசுலுவை பணம் கொடுத்து வினுதா கோட்டா தொடர்பாக ரகசிய தகவல்களை பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் வினுதா கோட்டாவின் படுக்கை அறையில் செல்போனை ஆன் செய்து வைத்து வீடியோ பதிவு செய்து ஸ்ரீனிவாசலு அதனை பஜாலா சுதீர் ரெட்டிக்கு அனுப்பியதாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. உடைமாற்றும் போது வினுதா கோட்டா கட்டிலுக்கடியில் செல்போனை மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை கண்டு பிடித்துள்ளார். இதனையடுத்து ஸ்ரீனிவாசுலுவை அடித்து உதைத்து விசாரித்த போது பஜாலா சுதீர் ரெட்டியிடம் முப்பது லட்சம் வாங்கிக் கொண்டு போட்டோ வீடியோ எடுத்து கொடுத்ததாகவும் கட்சியின் ரகசியங்களை தெரிவித்ததாகவும் அவர் கூறியதும் அதிர்ச்சி அடைந்ததாக கைதான வினுதா கோட்டா வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
மேலும் பெங்களூருவில் உள்ள சைபர் ஆய்வகத்திற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக செல்போனை அனுப்பி சோதனை செய்த போது தனது அந்தரங்க படங்கள் மட்டுமின்றி தன்னுடைய அடுத்தடுத்த நகர்வுகளையும் ஸ்ரீனிவாசுலு தெரிவித்துள்ளதை கண்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னுடைய வீடியோக்கள் இருந்துள்ளதை கண்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இதுகுறித்து கட்சித் தலைவர் பவன் கல்யாணிடம் புகார் அளித்திருக்கிறார். அவர் இதுகுறித்து தெலுங்கு தேசம் கட்சி தலைவரிடம் பேசுவதாகவும் அதுவரை பொறுமையாக இருக்குமாறும் கூறியுள்ளார். இதனால் இதற்கெல்லாம் காரணம் ஸ்ரீனிவாசுலுதான் என கூறி அவரை கட்டி வைத்து தாக்கி சித்திரவதை செய்ததாக கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் ரகசிய வீடியோக்களால் பஜாலா சுதீர் ரெட்டி தனக்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஸ்ரீனிவாசுலுவை பீடித்து மிரட்டுவதற்காக தேடியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வினுதா கோட்டா, அவரது கணவர் உள்ளிட்டோர் ஸ்ரீனிவாசுலுவை வீட்டில் உள்ள அறையிலேயே அடைத்து சித்திரவதை செய்ததோடு சிசிடிவி கேமரா பொருத்திய அறையில் அடைத்து வைத்து பஜாலா சுதீர் ரெட்டிக்கு எதிரான ஆதாரங்களை திரட்ட துவங்கி இருக்கிறார்கள். என்னை பற்றிய ரகசிய வீடியோக்களையும் தகவல்களையும் கொடுக்க சுதீர் ரெட்டி எவ்வளவு பணம் கொடுத்தார், எவ்வளவு மீதி இருக்கிறது என்பது தொடர்பாக கேட்டதாக தெரிகிறது. அப்போது முப்பது லட்சம் ரூபாய் கொடுத்ததாகவும் ஸ்ரீனிவாசுலுவிடம் பத்து லட்சம் ரூபாய் இருந்ததாகவும் மீதி பணத்தை செலவு செய்து விட்டதாகவும் கூறியதாக தெரிகிறது. அது தொடர்பான ஆதாரங்களை கேட்டு சித்திரவதை செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சித்திரவதை தாங்க முடியாமல் ஸ்ரீனிவாசுலு கழிவறைக்கு சென்று தூக்கிட்டதாகவும் இதனை சிசிடிவியில் பார்த்த வினுதா கோட்டாவின் கணவர் சந்திரபாபு கழிவறை கதவை உடைத்து ஸ்ரீனிவாசுலு கழுத்தை நெரித்து கொன்றதாகவும் போலீஸ் விசாரணையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தன்னுடைய மகன் போல வளர்த்த ஸ்ரீனிவாசுலுவே இது போன்ற செயலில் ஈடுபட்டதால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று கைதான வினுதா கோட்டா வாக்குமூலம் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஸ்ரீனிவாசுலு உடலை வீட்டில் இருந்து அப்புறப்படுத்த திட்டமிட்டதாகவும் ஆந்திரா பதவி எண் கொண்ட காரில் உடலை வைத்ததாகவும் கூறப்படுகிறது. தனது மாமனாருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக அதே காரில் ஏற்றி சென்னைக்கு வந்ததாகவும் வரும் வழியில் கார் பழுதானதால் தமிழ்நாடு பதிவு எண் கொண்ட காரை வரவழைத்து ஸ்ரீனிவாசுலு உடலை மாற்றியதாகவும் கைதான வினுதா கோட்டா வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சிவகுமார், ஷேக் தாசர், கோபி ஆகியோர்தான் உடலை சென்னைக்கு வந்து கூவமாற்றில் வீசியதாகவும் கூறப்படுகிறது. ஸ்ரீனிவாசுலுவின் கையில் வினுதா கோட்டா என தெலுங்கில் டாட்டூ குத்தப்பட்டிருந்ததை வைத்து விசாரணையை தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. வழக்கை விசாரித்த மாஜிஸ்ட்ரேட் பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவு பிறப்பித்தார். வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வரை புழல் சிறையில் அடைக்க உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து ஏழு கிணறு போலீசார் அவர்களை புழல் மத்திய சிறையில் அடைத்தனர்.
இந்த வழக்கில் இன்னும் ஆதாரங்களை திரட்டும் பணி இருப்பதாலும் ஸ்ரீனிவாசுலு செல்போனை இதுவரை பறிமுதல் செய்யாததால் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் வினிதா கோட்டா அவரது கணவர் சந்திரபாபுவை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க ஏழு கிணறு போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். அதற்கான மனுவை ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். ஆனால் கைதான வினுதா கோட்டாவோ அரசியல் சூழ்ச்சியால் சிறைக்கு செல்கிறேன், தமக்கும் இந்த கொலைக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை, திட்டமிட்டு என் மீது பழி போட்டிருக்கிறார்கள், சிறையில் இருந்து வந்த பிறகு அவர்களை பார்த்துக் கொள்வேன் என ஆவேசமாக கூறி சென்றிருப்பது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
మహిళ రాజకీయాలు రావాలంటే ఇంకా కక్షపూరిత రాజకీయాలు వస్తున్నాయి. త్వరలో నిజ నిజాలు బయట వస్తాయి.
అమ్మా అమ్మా అమ్మా, ఎవరమ్మ కారణం ఉన్నారు వెనకాలమ్మా?
ఖచ్చితంగా ఖచ్చితంగా నిజ నిజాలు బయట వస్తాయి. ఉన్నారు ఉన్నారు త్వరలో తెలుస్తుంది.
Bojjala Sudheer Reddy T D P M L A మొత్తం చేపించారు.
తొందరలో తొందరలో తెలుస్తుంది, అన్ని తెలుస్తుంది.
అమ్మా.
ఒక్కొక్కరికి ఉంటారు.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.